இன்னைக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, லைவ் போட்டுட்டு போட்டுட்டு பேசவே மாட்டேங்கிறீங்க, சும்மா சும்மா ஊமை படமாகவே ஓடிக்கிட்டு இருக்கு, என்னதான் விஷயம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. பேசுங்க, மைக் ஆன் பண்ணுங்க, அப்படி இப்படின்னுட்டு. நானும் என்ன காரணம்னு சொல்லிட்டு சொல்லணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னாலேயும் சொல்ல முடியல. அது என்ன காரணம்னு சொல்லிட்டு உங்களுக்கே விளக்கம் போட்டுடலான்ட்டு தான் இருக்கேன். என்னென்னா, யூடியூப் லைவ் போடும்போது பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாதான், டிவி சவுண்டு கேட்கக்கூடாதான், மொபைல் சவுண்டு கேட்கக்கூடாதான், பிள்ளைங்க அழுவக்கூடாதான், ட்ரெஸ் மாற்றாமல் இருக்கக்கூடாதான் அப்படின்ட்டு சில பல ரூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்படின்ட்டு இருக்கப்ப நான் வந்து சிட்டிலேருந்து வில்லேஜுக்கு வந்துட்டேன்னா, கிராமத்துக்கு வந்த உடனே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பஜனைன்னு சொல்லிட்டு பாட்டு பாடுது. அந்தால என்ன இன்னைக்கு வந்து அம்பேத்கருடைய நினைவு நாளுன்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒரு பக்கம் ரேடியோ பாடுது. மொதல் எடுத்தோடனே நினைவு நாளுக்கு தான் ரேடியோ ஓடிச்சு. சரி, அந்தால ராத்திரி நிப்பாட்டிடுவாவ, நம்மளும் லைவை போட்டுட்டு ராத்திரியில் பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த பக்கம் என்னென்னா நாளைக்கு பஜனைக்கு இன்றைக்கே ரேடியோவை கட்டி விட்டுட்டு, ஐயையோ என்ன செய்யுது இப்போ தெரியலையே அப்படின்னுட்டு நான் என்ன பண்ணேன், சரி பாட்டு கட்டெல்லாம் நிப்பாட்டட்டும், நம்ம செத்த உறங்குவோம். ஏன்னா ஒரு பத்து மணிக்கு மேலேயோ என்னமோ ரேடியோ போடக்கூடாதுன்னு ஏதோ ஒரு ரூல்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது கரெக்டாக என்னென்னு தெரியல. சரி நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்தால படுத்தா அதனால பார்த்தா பன்னெண்டு மணி ஆகிட்டு உறங்கிட்டேன். இன்னும் மணி எழுந்து பார்த்தா ஐயோ பன்னெண்டு மணி ஆகிட்டு லைவில் போயிட்டு நாலு பேர் பருவாவை பேசிப்போம். அது எதுக்காக நான் வாரேன் தெரியுமா? நீங்கள்லாம் நினைக்க மாதிரிலாம் கிடையாது. எனக்கு ஏதோ ஒரு கவலையாக கவலையாக இருந்தால் சொல்லி நம்ம பேச்சு துணைக்கு ஆள் இருக்காதுல்ல. இதில் வந்தோடனே ஹாய் அரவிந்த், ஹாய் சுஜிதா, ஹாய் சின்னம்மா குயில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மோட நாலு சொந்தங்கிட்ட பேசுன மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு பன்னெண்டு மணி ஆனோடனே அப்படியே லைவ் வந்துட்டு ஓடி வந்துட்டு, உங்களுக்கு அப்படி என்ன கஷ்டம்னா அந்த கஷ்டத்துலாம் என்னத்தை போட்டு சொல்லிக்கிட்டு அப்படின்ட்டுட்டு அந்த இதை முடிச்சிட வேண்டியதான். அப்படியே உங்களையெல்லாம் பார்த்தோன்னே பேசினோடனே எவ்வளோ தான் நீங்கள் ஒரு பேட் கமெண்ட் பண்ணாலும் சில பேர் அந்த நல்ல கமெண்டில் நல்ல விதங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கேட்டு மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் அந்தால லைவுக்கு வாடி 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 வந்துட்டேன். இதுதான் நான் பேசாத காரணம், ஓகேவா? எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. பாய்ங்க. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். ஓகே, பாய்.